Hi guys, good afternoon. நான் உங்களோட Akshita Karthik. And இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னும்போது ஒரு லைட் ஒயிட் saree, ஒரு ப்ளூ கலர், கொஞ்சம் ராமா கிரீன் தான் இருக்கும். ஆனால் ப்ளூ கலரில் தான் வந்து இன்றைக்கி வந்து இது பண்ண போகிறேன். அண்ட் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக தான் வந்து வேர் பண்ண போகிறேன். ஓகேவா? கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக கொஞ்சம் வந்து மாடலாக இருக்கும். ஒரு மாடலிங் saree எப்படி வேர் பண்ணுவாங்க அந்த மாதிரி அந்த ஒரு டைப்பில் வந்து இன்றைக்கி வந்து இருக்கும். வந்து வீட்டில் போகலாம். அது நல்ல ஸ்டைலாகவும் அழகாகவும் இருக்கும். நல்ல ஒரு காலேஜ் இருக்கோ அண்ட் வந்து ஒரு மாடலிங் இருக்கும் வந்து நம்ம வந்து வேர் பண்ணோம் அப்படிங்கும்போது சூப்பராக இருக்கும். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் வந்து இது பட்டு சாரி கூடியதெல்லாம் கிடையாது. மேபி வந்து இது ஒரு பட்டு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் பட்டு சாரி இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? பட் ஆனால் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸ் வந்து நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து ஹெவியான ப்ளவுஸ்னால நான் அதை வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் வந்து இதுக்கப்புறமா நாட் போட்டுக்கலாம். ஸ்கர்ட் வேர் பண்ணிக்கிறேன். அண்ட் ஸ்கர்ட் வந்து பிளாக்கு கொஞ்சம் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சொன்னேன்ல, கொஞ்சம் வந்து கான்ட்ராஸ்ட்டுன்னு அதான் இது. ப்ளூ சைடு வந்து வேர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு பிளெயினாகவும் நல்ல ஒரு கோட் லுக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. நல்லா வந்து ஒரு ப்ளூ, பட் ஆனால் இது பார்க்க க்ரீன் மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப க்ரீன் மாதிரி ப்ளூ. இந்த ப்ளவுஸுக்கும் மேட்சிங்காக இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல போட்டுட்டோம். ஓகேவா? போட்டுட்டு ஓகேவா சொருகிட்டு ஒரு ஒன்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அழகாக இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் வந்து லென்த் வந்து பெருசாக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சைட் பிளேட் வந்து எடுத்துக்கலாம். சேஃப்டி பின்னை வச்சு பின் பண்ணிக்கிறேன். கரெக்டாக சென்டரில் வந்து சொருகிக்குங்க. சென்டரில் சொருகிட்டு அதுக்கப்புறமா பிளேட் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம வந்து ஸ்பீடாக எடுக்கலாம். நல்லா வந்து அழகாகவும் சூப்பராக வந்து விழுகும். சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து இது கொஞ்சம் வந்து லென்த்தாக விடணும்னு, லென்த்தாக விட்டோம்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இதுவும் நல்லா ஃபுல்லாக இறக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இன்னும் அழகாக தெரியும்.
அந்த லுக்கும் வந்து நமக்கு வந்து இன்னும் அழகாக தான் இருக்கும், ஒரு ப்ரிட்டியாகவும் தெரியும். அண்ட் இந்த லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த லுக் பிடிச்சிருச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye guys.